டிப்ஸ் நம்பர் 5ல் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஓல்டு கிளாத்தோ இல்லை லேஸோ இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த லேஸை நீங்கள் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 2 பீஸ் செய்ய போகிறேன், அதனால் 2 கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சென்டரில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு 2 முனைகளையும் இந்த மாதிரி சென்டரில் வச்சு ஒட்டி விட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு பீஸ் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதிலையுமே நம்ம ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒட்டி முடித்த பிறகு சென்டர் போர்ஷனில் இன்னுமே க்ளூ அப்ளை பண்ணி நம்ம சென்டர் போர்ஷனை மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நான் சென்டர்லேயும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அழகாக சென்டரில் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக அந்த கட்டை விரலை யூஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு பவு மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு பீஸ்லேயும் சென்டரில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம அழகாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சா. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குஷி கிளிப்ஸ் எடுத்துக்கலாம். அந்த குஷி கிளிப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கிளாத்தை ஒட்ட போகிறோம். அது ஒட்டுறதுக்கு முன்னாடி சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் லேஸ் எடுத்து அழகாக ஒட்டி விட்டுருங்க. அப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே க்யூட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள், நான் 2 பீஸ்லேயுமே ரெட் கலர் லேஸ் யூஸ் பண்ணி சென்டரில் வந்து அழகாக ஒட்டி விட்டுட்டேன். இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த குஷி கிளிப்பில் ஒவ்வொரு பீஸையாக ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் ஒரு கிளிப் எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி ஒரு பீஸை ஒட்டி விட்டுறேன். இதே மாதிரி இன்னொரு பீஸ்லேயும் சென்டரில், அதாவது பாட்டமில் வந்து நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த பவ்வுடைய சென்டர் போர்ஷனை அழகாக அந்த கிளிப்பில் வந்து இருக்கிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பவ் ஏர் கிளிப் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஏர் கிளிப்பை நீங்கள் அழகாக குழந்தைங்களுக்கு குத்தி விடலாங்க. பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி போட்டுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கிளாத்தை யூஸ் பண்ணி நம்ம வீட்டிலையே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ காஸ்ட்டில் பவ் ஏர் கிளிப்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக்.